ஹாய், இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான சுவரொட்டி தான் செய்ய போகிறோம். சண்டே ஸ்பெஷல் அதுவுமா. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு 2 கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக தூள் உப்பும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா 2 கொதி விட்டதுக்கப்புறமேட்டு எனக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவில் சுவரொட்டி தான் கிடச்சிச்சு. இதுவே எனக்கு 1 மந்த்துக்கு அப்புறமேட்டு தான் கிடச்சிது. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது சுவரொட்டி. சுவரொட்டி நல்லா போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லைனா 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த பேன்லேயே நல்லா வேக வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவரொட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் கத்தியை வச்சு பயன்படுத்தி க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ஸ்கின்னை ஏன் நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு ஏன் வேக வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கட் பண்ணும்போது அந்த பிளட்டுங்கிறது லீக் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் 200 கிராம் அளவுள்ள சுவரொட்டிக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்க போகிறோம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளியும் நல்லா பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளியும் நம்ம கழுவி வந்து எடுத்துக்கலாம். நல்லா நறுக்கி வச்சதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கிராம்பு, கடுகு, நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் பெரிய வெங்காயம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் வணங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பையும் போட்டு நல்லா ஒரு முக்கால் ஸ்டேஜ் வர அளவுக்கு இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி இருக்கட்டும். நான் இப்போ வந்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டிருக்க போகிறேன். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வந்துட்டு எண்ணெயிலே வெந்து வரட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டு நம்ம வேக வச்சுருந்த சுவரொட்டியும் இதில் நல்லா இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கறி மசாலாவும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வெந்தாவே போதும். அதுக்கவே அதிகபட்சம் 10 to 15 நிமிஷம் போதும். இந்த சுவரொட்டி சாப்பிட்றதுனால நமக்கு ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். கன்சீவாக இருக்கும்போது இந்த பிளட் லெவல் கம்மியாகிறது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையே. அதை எல்லாத்தையுமே இந்த சுவரொட்டி வந்து நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துரும். ஃபைனலாக கொஞ்சமாக நான் வந்துட்டு கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா நம்ம கிளறி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவரொட்டி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி சுவரொட்டியை வந்துட்டு இட்லியோட காம்பினேஷனில் தான் சாப்பிட்றேன். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிடலாம்.